கொண்டேன் கண் விழித்தேன் அவன் என்னோடு உன்னை ஒன்ற வலி தீரவில்லை கண்ணால்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்து இருப்பீங்க. அதை நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும். சேம் அதே வீடியோ எடிட்டிங்க சிம்பிளாக உங்கள் பிக்கை உங்களுக்கு வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாக பெஸ்ட்டாக எப்படி நீங்கள் வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சளவு வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ணும்போது alight motion application தேவை. ஆப் லிங்க் வந்து வேணா இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. ஆப்க்கான லிங்க் வந்து இன்ஸ்டாகிராம் பயோ இருக்கா, இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. அதை வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் இருக்கு பாருங்க. கிளிக் பண்ணி பேஜ் வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப் வந்து ஃபாலோ பட்டனுக்கு மேலே வந்துருக்கும். ஆப்க்கான லிங்க் வந்து கிளிக் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி வந்து வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான பேஜ் பார்த்தா இப்படி தான் இப்படி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி ஃபாலோ வந்து பண்ணலாம். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஆப்போட என்டர் பேஜில் கீழே பார்த்தா கிரீன் கலர் பர்சன்ட் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்த உடனே வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட் வந்து எப்படி இம்போர்ட் பண்ணால், எப்படி ஃபைண்ட் பண்ணால், எங்கே இருக்குது எல்லாமே வந்து ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோ வந்து ஒரு கொடுத்துருப்பாங்க description, how to find project and இம்போர்ட்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு பெஸ்ட்டாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பெஸ்ட்டாக ஃபஸ்ட்டு வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பெஸ்ட்டாக வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம மொத்தம் டூ மெத்தட் வந்து ஃபாலோ வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு சம் குரூப்புக்கான லேயர்ஸ் அது மாதிரி வந்துருக்கும். ஓகேங்களா? பிக் பிக்குன்னு சொல்லிட்டு குரூப் லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு இது மாதிரி சம் லேயர் இங்கே ஒரு மாதிரி எப்படி இந்த இடத்துல ஒரு டெம்ப்ளேட் மாதிரி வருதுல்ல, அது அதே மாதிரி சம் லேயரில் பார்த்தா எடிட் குரூப்பில் போயிட்டு பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதா இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்னென்ன பண்ணோம், ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில் வந்து நான் வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம வந்து எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இங்கே பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு லேயருக்காக கிளிக் பண்ணுங்கள். எடிட் குரூப் வந்து போனீங்கன்னா உள்ள பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சர்க்கிள் இருக்கா, இதே இந்த இடத்துல சர்க்கிள் இருக்க மாதிரி சம் டைம் லைனில் நான் சொல்கிறேன். அங்கே வந்து ஷேப் வந்து வேறு ஷேப் இருக்கும். ஓகேங்களா? அந்த இடத்துல என்ன பண்ணால் இது மாதிரி சர்க்கிளுக்கான ஸ்டார்டிங்கில் வந்துட்டு கீழே பாருங்கள், ரைட் சைடு ப்ளஸ் இருக்கா, கிளிக் பண்ணி மீடியா வந்து செலக்ட் பண்ணிட்டு எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து லோட் பண்ணிச்சுன்னா அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு அங்கே ஆட் பண்ண போகிற பிக்கை செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைடில் ப்ளஸ் ஆக கிளிக் பண்ணால் பிக்கு வந்து ஆட் வந்து ஆட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சர்க்கிளுக்கே எழுந்து வந்துட்டு நெக்ஸ்ட் எண்ட் வரையும் போயிட்டு அந்த இமேஜ் கிளிக் பண்ணி ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ் பண்ணது வேணா செட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். சர்க்கிளுக்கு வந்து இமேஜ் பார்த்தா வந்து நீங்கள் இப்படியே டேட்டா விட்டுட்டுனா இது மாதிரி தான் வந்து ஷோ ஆகும். என்ன பண்ணால் அந்த பிக் ஆன்ல கிளிக் பண்ணி எடிட் வந்து போயிட்டு இந்த பிக் இருக்கு கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள் லெஃப்ட் சைடு உள்ள move and transfer option click பண்ணிட்டு இந்த ரொட்டேட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி மைனஸ் தொண்ணூறு வந்து செட் பண்ணுங்கள். தொண்ணூறு வந்து செட் பண்ணிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து நீங்கள் ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி லேண்ட்ஸ்கேப்பில் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இது மாதிரி உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து கரெக்டாக ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு இருக்கும் பாருங்க. இங்கே ஒரு டூ பிக்கான குரூப் லேயர் இருக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து பிக்குக்கான குரூப் லேயர் வந்துருக்கும். என்ன ஒன்று இதில் வந்து டிஃப்ரெண்ட்டான ஷேப் மட்டும் இருக்கும். ஓகேங்களா? எல்லாத்துலையும் சேம் மெத்தட் தான். இங்கே இருக்கிற முதல்ல லேயர் லேயர் இருக்கும். இங்கே சொல்கிற ஸ்டெப்பே வந்து ஃபாலோ வந்து பண்ணுவீங்களா? டேரெக்டாக லேயர் கிளிக் பண்ணுங்கள். எடிட் குரூப் வந்து பண்ணால் உள்ள அந்த அங்கே வந்து சர்க்கிள் இங்கே இங்கே வந்து ரெக்டாங்கிள் இருக்கு. ஓகேங்களா? ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்க. மீடியா வந்து ஓப்பன் வந்து பண்ணிட்டு ஒன்ஸ் ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிவிட்டு அந்த பிக்கை வந்து ஷேப்புக்கு எடுத்துன்னு வந்துட்டு ரெக்டாங்கிளோட எக்ஸாக இருக்க இருக்க வந்து கூடாது. எக்ஸஸாக இருக்காமல் இது மாதிரி உள்ளவே இருந்துச்சுன்னா ரெண்டு வரையும் போயிட்டு எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு மோட்டர் வந்து போயிட்டு ரொட்டேட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு மைனஸ் தொண்ணூறு வந்து எடுத்துன்னு போயிடுங்க. தொண்ணூறு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஃப்ரேமில் வந்து இமேஜ் வந்து கிளியராக வந்து தர்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தா இது வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே இருக்க எல்லா லேயரையும் இந்த ஸ்டெப் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா ஓகேங்களா, இங்கே ஒரு பிக்குன்னு சொல்லிட்டு குரூப் லேயர் இருக்கா? நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ண இங்கே பிக்குக்கான குரூப் லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் இங்கே ஒரு பிக்கான குரூப் லேயர். நெக்ஸ்ட் வந்து ஓப்பனாகவே டேரெக்டாக இங்கேருந்து டேரெக்டாக ஒரு த்ரீ லேயர் வந்து இருக்கும். ஓகேங்களா? டேரக்ட் டேரெக்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ இங்கெல்லாம் எப்படி வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பிக்கு ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி பிக்கை வந்து ரீசைஸ் வந்து பண்ணணும். சைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ். உங்கள்கிட்ட வந்து பிக் வந்து ஃபோர் டு ஃபைவ் இருந்தால் விட்டுருங்க, இல்லைனா ரீசைஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைன் போட்டு சர்க்கிளுக்கு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு சம் ரேஷியோவில் பார்த்தா ஃபோர் டு ஃபைவ் ரேஷியோ வந்து சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே கிரியேட் பார்த்து நம்ம செலக்ட் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், ரைட் சைடு வந்து ப்ளஸ் ஆகும் கிளிக் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு ஒன்ஸ் வந்து ரீசைஸ் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் இருக்கும் ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைடு ஒரு ப்ளஸ் ஐக்கான் கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் வந்து ஆகும். பிக் வந்து ஃபோர் ஃபைவ் ரேஷியோ வந்தால் வந்து ஃபுல்லாக வந்து ஃபில் ஆகிடும். அது டிஃப்ரெண்ட் ரேஷியோ வந்து அவுட்டரில் வந்து பிளாக் வந்து அந்த பிளாக் வந்து ஃபில் வந்து பண்ணுறதுக்கு இமேஜில் கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைடு ஒரு த்ரீ டாட் இருக்கும் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பர்சன் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அந்த சேம் ஏரோ இருக்கு பாருங்கள், ரைட் சைடு டாப்பில் கிளிக் பண்ணிவிட்டு கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜி ஆப்ஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ணி கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்த உடனே இமேஜ் வந்து கரெக்டாக அந்த ஃபோர் டு ஃப்ரேம் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்போர்ட் ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் கேட்கும். அது வந்து இமேஜ் வந்து கன்வெர்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் க்ளோஸ் கொடுத்துட்டு பேக் வந்து அது வந்து இமேஜ் வந்து கேலரி வந்து ஆட் ஆகும். இதே மாதிரி நீங்கள் ஒன்ஸ் வந்து டிலேட் பண்ணி டிலேட் பண்ணி இமேஜ் ஆட் பண்ணி ஆட் பண்ணி ரீசைஸ் வந்து பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? எடுத்து வந்து முடிச்சு விட்ட உடனே நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஓகேங்களா, இந்த மாதிரி பிக்கு ஃபஸ்ட்டு இது மாதிரி சம் சம் டைம் லைனில் இது மாதிரி பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் லேயர் வந்து இருக்கும். ஓகேங்களா? அந்த பிக்கு குரூப் லேயரில் பேக்கில் மாதிரி ப்ளே பண்ண தெரியும், க்ரீன் கலர் டெம்ப்ளேட் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த இடத்துல எப்படி பிக் ரீப்ளேஸ் பண்ணுறதுன்னா டேட்டா லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி டேட்டா அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா இமேஜ் சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னா கீழே பாருங்கள், லெஃப்ட் சைட் டவுனில் கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்து நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் கிளிக் பண்ணிவிட்டு மேலே வந்து லெஃப்ட் சைட் டவுனில் ஃபோல்டர் கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணால் நீங்கள் கிராப் பண்ண பிக் இருக்கும், செலக்ட் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் செலக்ட் வந்து ஆகும். ஓகேங்களா? செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைட் டபுள் ஒரு ப்ளஸ் ஆகும் கிளிக் பண்ணினா இது மாதிரி வந்து செலக்ட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இதில் வந்து என்ன ஒன்றா இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபிங்கர் யூஸ் பண்ணி ஃபேஸ் மட்டும் இது மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வந்து சென்டர் பண்ணி செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே சர்ச் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து டிஐஎல்எஸ் சர்ச் பண்ணுங்கள்.
டைல்ஸ் சர்ச் பண்ணால் ரிசல்ட் வந்து வரும். கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து போய்ட்டு மிரர் மட்டும் ஆன் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து அவ்வளோதான். நெக்ஸ்ட் இதே மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து இமேஜ் ஆட் பண்ணிட்டு அந்த டைல்ஸ் எஃபெக்ட் மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா இருங்க, எங்கே ஆட் பண்ணோம்? ஓகேங்களா? இங்கே ஆட் பண்ணி கரெக்டாக ரிசல்ட் வந்து கிடச்சிருச்சா? ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது மாதிரி இந்த இங்கே இருக்கிற எல்லா இடத்துலையும் ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா இங்கே ஒரு த்ரீ லேயர் இருக்கும். ஓகேங்களா? இங்கே வந்து டேரெக்டாகவே நீங்கள் இமேஜில் கிளிக் பண்ணிட்டு கலர் ஃபீல் போய்ட்டு ஃப்ரேம் செலக்ட் பண்ணிட்டு இமேஜ் ஆட் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் டூ லேயர்லேயும் வந்து ஆட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து எல்லாமே எடிட் பண்ணிட்டு ஒன்ஸ் வந்து செக் வந்து பண்ணிங்க, ப்ளே பண்ணி நெக்ஸ்ட் மேலே பாருங்க, ரைட் சைடு ஒரு ஏரோக்கான பட்டன் கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோடனே சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சா மறக்காம லைக் வந்து போட்டுக்க. அப்படி நம்ம சேனலே வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. டாடா.